அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் கணவனின் சம்பாதியத்தில் உள்ள பொருளை, உணவுப் பொருளை, இந்த ஹதீஸில் வந்து உணவுப் பொருள்னு தான் வருது, தர்மம் செய்தால் அதனுடைய நன்மை மனைவிக்கும் கிடைக்கும் கணவனுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வருது. புகாரி 1425. இந்த ஹதீஸ் வந்து புகாரில் உள்ளது. அம்மா ஆயிஷா அவர்கள் கூறியதாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனைவி தம் கணவனுடைய சம்பாத்தியத்தில் உள்ள உணவை, தன் வீட்டில் உள்ள உணவை தர்மம் செய்தால், அந்த தர்மம் செய்ததனால் மனைவிக்கும் நன்மை கிடைக்கும், அதை சம்பாதித்த கணவனுக்கும் நன்மை கிடைக்கும், மற்றும் அதை பார்த்துக்கிட்டாங்க இல்லையா கூட இருந்து அவங்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். இந்த மூவருக்கும் கிடைத்த நன்மை குறையாது. அதாவது மனைவி தான் தர்றாங்க, தர்மம் பண்ணுறாங்க. மனைவி தர்மம் பண்ணாலேயே வந்து மூன்று பேருக்கு, மனைவி, கணவன் மற்றும் அதை பாதுகாத்தவர்களுக்கும் நன்மை கிடைக்கும் என்று ஹதீஸ் கூறுகிறது. தர்மம் செய்தால். இப்போ நம்ம ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்ற முறை வரைக்கும் சாப்பிட்றோம், ருசியாக இருக்குது சாப்பிட்றோம். ஒரு கட்டத்தில் நம்மளால் சாப்பிட முடியாதுன்னு தெரிய வருது. அதை பார்சல் செஞ்சு கொண்டு வந்து நீங்கள் தர்மம் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழைக்கு யாராவது, அதில் கிடைக்கிற நன்மை சாப்பிட்டவங்க, அதை பில் பே பண்ணவங்க, தர்மம் செஞ்ச மென்டாலிட்டி கொண்டவங்க மூன்று பேருக்குமே வந்து கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னத்தான அமலை நாம் அமல் செய்வோம், ஷேர் செய்வோம், அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.